மகாபெரியவா என்ன சொல்கிறான்னா, சங்கர வழிபடு, சங்கரரை வழிபடு. மகாபெரியவா அப்படின்னா மகாபெரியவா கலியுக வரதர் அவர். அந்த கட்டாட்சமானப்பட்டது எங்கே வேலையில் அந்த ஜெர்மனியில் கிடைக்கும்னு நினச்ச வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அவருக்கு இங்கேயே கிடச்சிருக்கும். பெரியவா பார்த்த க்ஷணமாத்திரத்திலேயே ஒரு மெசேஜ் வருது. மகாபெரியவா நீங்கள் 10 வருஷம் இல்லை 20 வருஷம் கழித்து போனாலும் உங்களை ஞாபகம் வச்சுட்டு இருப்பார்.
Sriram Guru Ji நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம், அதாவது காஞ்சி மகா பெரியவாள் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா அனுசரிக்கப்படுகிறது ஏன்?
அபார கருணாசிந்தம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்னமம். என்னன்னா கலியுக ஒரு மகாபெரியவான்னு காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சங்கரரை வழிபட்டுருக்கோம். இந்த நிமிஷம் வரலும் எல்லாருமே எல்லா மதத்திலும் எல்லா மதத்தில் இருக்கிற எல்லாருமே மகாபெரியவாளை வழிபட்டுட்ருக்கோம். மகாபெரிவாளோட ஜென்ம நட்சத்திரமானப்பட்டது அனுஷம். எவ்ரி மந்த் வரக்கூடிய அனுஷத்துக்கு விசேஷமாக மகாபெரியவா அனுகிரகம் பண்ணுறார். நம்ம காஞ்சிபுரம் போகலாம், அங்கே விசேஷமாக அபிஷேக ஆராதனை நடக்கும் அவரோட சன்னிதானத்தில், அவரோட பீடத்தில். மகாபெரியவா கருணை என்னென்னா அபார கருணா சிந்தம். முதல்ல கருணை தான் பண்ணுறார். ஞானதம் சாந்தரூபிணி, ஞானத்தை கொடுக்குறார், சாந்தத்தை கொடுக்குறார். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபி ஸ்ரீ சந்திரசேகர குரும், சந்திரசேகர வழிபட்டவர். என்னென்னா நம்ம குரு கடாட்சம் இருந்தால் தான் ஜாதகத்தெல்லாம் சொல்கிறாளே, குரு இருந்தால் கோடி நன்மை, குருவை பிடிச்சிருந்தா போகிறோம் நல்லது நடக்கும், குருவை வழிபட்டால் போகிறோம் நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலான்னு. எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற மகாபெரிவாளோட சன்னிதானத்துக்கு போயிட்டு ஒரே ஒரு பிரதட்சணம் பண்ணாலே குரு கடாட்சம். மகாபெரியவா நிறைய அனுகிரகம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா. அதில் ஒன்று மட்டும் நம்ம இன்றைக்கி சொல்லிக்கிறோம். அனுஷத்துக்கும் போது பெரியவா என்ன சொன்னான்னா, அனுஷம் போது என்ன சங்கரையும் மகாபெரியவா, அப்போ கூட மகாபெரியவா என்ன சொல்கிறான்னா சங்கர வழிபடு, சங்கரரை வழிபடு. மகாபெரியவா அப்படின்னா மகாபெரியவா கலியுக வரதர் அவர். எவ்வளோ பேருக்கு காட்சி என்னென்னா மகாபெரிவால பக்கத்தே இருந்தவாளுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள்லாம் அவரை பார்த்துருக்கோம், ஆனால் கிட்டக்க போனதில்லை. அப்போ பாடசாலை படித்ததில்லை. அந்த சமயத்தில் 90, 89, 90லலாம் மகாபெரியவா அனுகிரகங்கிறது நடந்தே யாத்திரை பண்ணுவார், நடந்தே போவார். அவர் எப்படின்னா மனசில் டிசைட்லாம் பண்ண மாட்டார். இன்னைக்கு இங்கே பூஜை வச்சுக்கலான்னா நடந்துடுவார். அந்த மாதிரி ஒரு இடத்துல பூஜை நடக்கிறது அன்றைக்கி அனுஷமாக இருக்குது, ஜென்ம நட்சத்திரமாக போயிடுறது. அந்த சமயத்தில் மகாபெரிவாளோட பரிபூர்ண கிருப்பை அவளோட பக்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் வரா. ரெண்டு பேர் வர சமயத்தில் அவளுக்கு மனசில் நிறைய கிளேசங்கள் இருக்குது, ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது, தாபங்கள் இருக்குது. அவர் எதுக்காக வரார் அப்படின்னா, அவருக்கு யூகே போகணும். எப்படின்னா அவருக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, யூஎஸ் போகணும். பெரியவாள்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியல. அவ அப்பாட்ட கேட்டார், பெரியவாள்கிட்ட போய் கேட்டுக்கோ அப்படிங்கிறார். பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்டுண்டு அவரோட அனுகிரகத்தை பட்டுண்டு நம்ம போனோம். அப்போல்லாம் அந்த காலம்லாம் ரொம்ப கஷ்டமாச்சே. ஒரு ஃபாரின் போனோம்னா அவர் என்னென்னா இன்னொரு கடலை தாண்டறதுக்கு அனுமதிக்க மாட்டார். ஏன்னா கடலை தாண்டினா பாபம்னு சொல்கிறது சாஸ்திரத்தில், கடல் தாண்டி போக வேண்டாம் அப்படின்னு. மகாபெரிவாள்கிட்ட தங்கி தங்கி வந்திருக்க, வாடா அப்படிங்கிறார். என்ன நீ ஏதோ எங்கேயோ போகணுன்னு வந்திருக்கியே, என்ன எங்கேயோ போகணுன்னு வந்திருக்கியேங்கிறார். அவர் ஆச்சரியப்படுறார், நம்ம சொல்கிற விஷயத்த அவரே சொல்கிறாரே அப்படின்னு பயந்துட்டே ஆமாம் அப்படிங்கிறார். ஜெர்மனி போகணுமா உனக்கு அப்படிங்கிறார். நான் இங்கே இருக்கேன், ஜெர்மனி போகணுமா அப்படின்னு கேட்குறார். நான் இங்கே இருக்கனே, ஜெர்மனி போகணுமான்னு கேட்டோடனே அவருக்கு தாபங்கள் தாங்க முடியல, அழறார். பெரியவா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சொல்லிட்டேனே, நான் இங்கே இருக்கேன், என்னை விட்டுட்டு நீங்கள் போகணுமாங்க அப்படின்னு. அப்போ பெரியவா சொன்ன உடனே புரிஞ்சுன்றார். பெரியவா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு எல்லாம் இங்கேயே கிடைக்கும், கவலைப்படாத அப்படிங்கிறார். அந்த கட்டாட்சமான பட்டது எங்கே வேலையில் அந்த ஜெர்மனியில் கிடைக்கும்னு நினச்ச வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அவருக்கு இங்கேயே கிடச்சிருத்து. பெரியவா பார்த்த க்ஷண மாத்திரத்திலேயே ஒரு மெசேஜ் வருது, அது வேலையே இங்கே கிடச்சிருத்து பெரியவா, எனக்கு மெசேஜ் வந்துருத்துங்கிறார், அழறார். அப்போது மகாபெரிவா நீங்கள் அவரை பார்த்தாலே போகிறோம், அவரை தரிசனம் பண்ணாலே போகிறோம், நம்மளுக்கு என்ன நடக்கணுங்கிறத அவர் டிசைட் பண்ணிவிடுவார். என்ன நடக்கணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. கலியோக்க கடவுள் அப்படின்னு நாங்கள்லாம் வழிபடுறோம். அனுஷம் இன்னைக்கு நட்சத்திரம், இன்னைக்கு 18ஆம் தேதி டிசம்பர், இன்னைக்கு அனுஷம். நான் எவ்ரி அனுஷம் போது விடாதைக்கு ஆதம்பாக்கத்தில் உள்ள சங்கர மடம் ஒன்று இருக்குது, அங்கே தான் நம்ம படித்தோம். அந்த இடத்துல தான் நம்ம வித்யார்த்தம் நிறைய வித்திய வேதங்கள்லாம் படித்தோம். இந்த நேரத்தில் என்னோட குருநாதர் வைத்தியநாத கணபாடிகள் அவர் வந்து என்ன ஒழுங்காக முறையாக எங்களுக்கு வேதங்கள்லாம் சொல்லி கொடுத்து, நீ இப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும்னு சொல்லி அதே சங்கர மடத்தில் நடந்தது. அதே அது பக்கத்தில் திடீர்னு ஒரு நாள் எனக்கு நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அனுபவிச்சும் போது ஆற்றுல சும்மா உட்காந்து, வீட்டுக்குள்ளே சும்மா உட்காந்துருக்கும், மகாபெரிவாளோட ஒரு ரீல்ஸ் ஏதோ ஏதோ போட்டுகிட்டே இருக்கா, ஏதோ மகாபெரிவா பார்த்துட்டே இருக்கும். திடீர்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு தம்பதிகள் மகாபெரியவா கோயில் சின்னதாக கட்டியிருக்கா, அங்கே மகாபெரியவா இருக்கார். மேலே அவர் வீடையே மகாபெரியவா ஸ்தலமாக மாற்றிட்டார். வீட்டையே மகாபெரிவாளுக்காகவே அர்ப்பணிச்சிட்டார். அவருக்கு 2 குழந்தை, ரெண்டும் பொண்ணு. அவள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி திடீர்னு வாங்கலேன் அனுஷம் வரலாமா அப்படின்னோடனே நான் அரண்டு போயிட்டேன். திடீர்னு பிறந்து போகிறோம், கிடுகிடுன்னு புறப்பட்டு போகும்போது அங்கே போகும்போது அன்னைக்கு நேரத்தில் என்னோடய தங்கைக்கு பிரசவம், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நம்ம பிரார்த்தனை, அதுக்காக தான் உட்காந்துருந்தோம். இல்லைன்னா காஞ்சிபுரம் எங்கேயா போயிருப்போம். பிரசவம் பார்த்தீங்கன்னா நான் அப்போ மகாபெரியவா இங்கேயே கூப்பிட்டுட்டாரு, இங்கேயே போயிடலான்னு சொல்லிட்டு போகிறோம். போகும்போது சொன்னா நம்ம மாட்டேல் ஒரு பாலா, நான் வணங்குற பாலா திரிபுர சுந்தரி அங்கே பிரதிஷ்டாபனம் நடக்கலை, அங்கே வைக்கலை. அது வைக்கிறதுக்காக மேலே பாலா வச்சுருக்கா. பாலா வச்சு பூஜை பண்ணலை, அது பிரதிஷ்டாபனம் பண்ண தானே பூஜை அங்கே வச்சுருக்கா. அவர் புறப்பாடு பண்ணுவார் போல இருக்குது. எனக்கு புறப்பாடெல்லாம் பண்ணணும், முதல் டைம் போகிறதுனால புறப்பாடெல்லாம் பண்ணுறா. சங்கர மடத்தை சுற்றிட்டு வரோம். பெரியவாளோட கிருப்பை பார்த்துங்கோ, சங்கர மடம்லாம் சுற்றிட்டு கித்திட்டு வரோம். வந்த அந்த பெரியவாளை ஏழை பண்ணி வச்ச ஒரு 5வது நிமிஷம் என்னோட தங்கைக்கு பொன் குழந்தை பிறந்திருக்குன்னு ஒரு நியூஸ். பெரியவாளோட கிருப்பை, டேய் நீ அங்கெல்லாம் வரவாண்டாம், உனக்கு இங்கேயே குழந்தைய கொடுத்துட்டேன், உனக்கு நல்லபடியாக நீ எதை பற்றி கவலைப்பட்டியோ அதை கொடுத்துட்றேன். அதனால் குருவோட கிருப்பை இருந்துட்டாலே பெரிய விஷயம். குருக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை, காஞ்ச திராட்சை. மகாபெரிவாளை பார்க்குற போது இந்த பாலபெரிவா இருக்கா, சத்ய சந்திரசேகர சத்குரு சுவாமிகள், இப்போது சத்ய சந்திரசேகரனா ஒரு பாலபெரிவா வந்திருக்கா. அவெல்லாம் ஞானம், கீர்த்தி, புத்தி, சகலவிதமான ஐஸ்வர்யம் கொடுக்குறவர் குரு. மகாபெரிவா நீங்கள் 10 வருஷம் இல்லை 20 வருஷம் கழித்து போனாலும் உங்களை ஞாபகம் வச்சுட்டு இருப்பார். ஸ்ரீராம்னு நான் சொல்லிட்டேன்னா, இந்த ஊருன்னு சொல்லிட்டேன்னா, இந்த ஊர்லேருந்து வந்திருக்க ஸ்ரீராம் அத்தியார் நீங்கள் தானே பாலபெரிவா என்ன. அந்த அளவுக்கு குரு கிருப்பை கிடைக்கணும்னா அனுஷம்போது எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ பெரிவாளோட ஆராதனை, பெரிவாளோட கிருப்பை, அந்த என்னென்ன ஊர்வலம் நடக்கிறதோ அங்கே கலந்துண்டு மகாபெரிவாளை போய் தரிசனம் பண்ணாலே குரு கிருப்பை, அந்த குரு கிருப்பை கிடச்சி கொடுத்து அப்படின்னா நம்ம எந்த ஜாதகமும் பார்க்க வேண்டாம். இப்போ நிறைய பேருக்கு குரு கிருப்பை வருது. அதனால் குருவை பிடிச்சுன்றுங்கோ, மகாபெரிவாளை பிடிச்சுன்றுங்கோ, சாய்பாபாவை பிடிச்சிக்கலாம், சத்யசாயியை பிடிச்சிக்கலாம், ரமணரை பிடிச்சிக்கலாம், யோகிராம் சுரத்குமாரை பிடிச்சிக்கலாம். நிறைய குருமார்கள் இருக்கா. உங்களுக்கு எந்த குருவை பிடிச்சிக்கணுமோ பிடிச்சிங்கோ. முதல்ல பெரியவாளை காலடி சரணாதி ஆகிடுங்கோ. குரு கிருப்பை கிடச்சா கோடி நன்மைன்னு சொல்கிறது. குரு அனுகிரகம் இருந்தால் சகல விதமான ஐஸ்வர்யம் கிடச்சிரும். சகல விதமான ஒரு பொருட்கள் என்ன வேணுமோ, தனம், தானியம், வஸ்து எல்லாமே எல்லாமே கிடச்சிரும். அதனால் குருவை பிடிச்சிக்கிறது அனுஷந்தோறும் பெரியவாளை தரிசனம் பண்ணுங்கோ. பெரியவாளோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்னவம். மந்தஸ்மித முகாம்பூஜம் மகனீய குணான்னவம் மதுராபாஷினம் சாந்தம் சர்வபூத தயாபரம் பக்த வாத்சல்ய ஜலதிம் பரம ஆனந்த விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மல ஞான சித்தையே. என்னோட குருவான மகாபெரியவாளும் ஞானானந்த சுவாமி திருக்கோவிலூர் பக்கத்தில் தபோவனம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கார். அடுத்த குரு மகிமையில், குருவோட ஒரு கிருபையில் நம்ம அடுத்த குருவை நம்ம ஞானானந்த சுவாமி பற்றியும் பேசுவோம்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி ஐயா.